குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பது திருக்குறள். குழந்தைகளோட அந்த மொழி வந்து நம்ம கேட்டு பழகினவங்களுக்கு எப்பேற்பட்ட இசையும் பெரிய இசையாக படாது இல்லையா? ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டம் அப்படின்னு நான் நினைக்கிறது, நம்ம பெரியவங்களாக ஒரு திருமணம் ஆ- ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த குழந்தை பிறந்து குழந்தை பேச ஆரம்பிச்சிருந்து நல்லா பேசி முடிக்க வரைக்கும் இருக்கிற அந்த காட்சிகளை நேரில் பார்த்த எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான். உண்மையாக உண்மையாலுமே புண்ணியமானவங்க, கொடுத்து வச்சவங்க. ஆஹ் இது ஏன் நான் சொல்றேன்னா, என்னோடய அனுபவத்தில் நான் அந்த டைமில் என் குழந்தை பிறந்து அவள் அந்த அஹ், பேச ஆரம்பிக்கிற டைமில் வந்து ஒரு வெளிநாடு போ போவதற்கான வாய்ப்பு கிடச்சிது வேலைக்கு போகிறக்கு. குடும்ப சூழல் ரொம்ப சிரமம்னு. ஆனால் அதை நான் ஏதோ யோசிச்சு கடைசியில் வேண்டான்னு தவிர்த்துட்டோம். நமக்கு இது முக்கியம், அது தானே, எங்கேயோ போய் எங்கேயோ பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிற, கடைசி நம்ம குழந்தைய நம்ம பார்க்கலண்ணா அப்படிங்கிற அந்த இது. ஸோ அந்த அந்த கு- குழந்தைக்கான அந்த அது போன்ற குழந்தைகளை முன்னெடுத்து குழந்தைகளுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள படிக்க வைக்கணும், இல்லை அவங்க நினச்சதை என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்கள கொண்டு வரணும், அவங்களுக்கு நம்ம விஷயத்தை கொண்டு சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெடுத்த ஆம், பொள்ளாச்சி வட்டத்தில் பில்ச்சனம்பாளையத்தில் அமைந்துள்ள அறிவுச்சோலை கல்வி விழிப்புணர்வு மையம் மையத்தில் அவங்க மூலமாக வெளிவந்த அஹ், த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட தலைவர் க. அம்சப்பிரியா அவர்களும் புன்னகை ரமேஷ் அவர்களும் இணைந்து இந்த தேன் மிட்டாய் அப்படிங்கிற ஒரு இதழை வந்து இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செப்டம்பர் இதில் வந்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிட்சனாம்பாளையத்தில் நம்மளோட பொள்ளாச்சி அடையாளமாக இருக்கிற கவிஞர் சிற்பி அவர்களோட தலைமையில் வந்து வெளியிட்டோம். வெளியிட்டு இந்த நூலை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. மாதம் இருமுறை அப்படின்னு சொல்லி அஹ், இந்த ச- அதாவது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை, வருடத்திற்கு வந்து ஆறு நூல்களாக வந்து இதை தொகுத்துருக்குறாங்க. இந்த தேன் மிட்டாய்ங்கிற பேர் வைக்கிறக்கே வந்து இவங்க ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. என்ன ஒன்றா, இவங்கெல்லாம் யோசிச்சிருந்தா நம்ம தமிழ் பேர் இல்லை வேறு ஏதாவது ஆஹ், ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருப்போம். குழந்தைகிட்டவே பொறுப்பு கொடுக்கலாம்னு குழந்தைகிட்ட சொல்லி உங்களுக்கு பிடிச்ச பேர் வைக்கலாம்னு சொல்லி தான் அதில் ஒரு பொண்ணு, புன்னகை ரமேஷோட பொண்ணு தான் வந்து ம், இந்த பேரை வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. தேன் மிட்டாய் ரக்ஷனா குழந்தை, அவள் தான் வந்து தேன் மிட்டாய் அப்படின்னு. ஏன்னா தேன் மிட்டாய் வந்து குழந்தைகளுக்கான அவ்வளோ ஒரு பிடித்தமான உணவு தான். என் பொண்ணு M A second year first year போகிறா. இப்போ கூட அவளுக்கு வந்து வீட்டில் வாங்கிட்டு போகிற என்ன ஜாமான் இருந்தாலும் தேன் மிட்டாய்னா ஐயோ அப்படின்னு ஓடி போய் அதை இடுவான். அவ்வளோ இது ஏதோ ஒரு ஒரு விதத்தில் குழந்தைகளுக்காக ஈர்ப்பு. அதனால் அந்த பொண்ணு சொன்ன பேர் வந்து ரொம்ப எல்லாருக்குமான ஒரு அஹ், பிடித்தமான பொருளாச்சு. இந்த இதழ் வந்து பெ- பெரியவங்களோட கட்டுரைகள் இல்லாமல் பதினாறு கவிதைகள் இதில் வந்து எழுதியிருக்காங்க. இதில் வந்து பெரியவங்க ஒரு நாலஞ்சு பேர் எழுதியிருந்தாலுமே குழந்தைகள் தான் மிக மிகப்பெரிய மிகப்பெரிய பங்காற்றுறாங்க. அதில் வந்து பள்ளிக்கூடம் எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு படித்த குழந்தைகள் இவங்கெல்லாம் பங்கு பெற்று இதில் அவங்கள கவிதைகள் எழுதியிருக்காங்க. ஒவ்வொன்றையும் நான் படித்து காட்ட விரும்பலை. ஏன்னா நீங்கள் எல்லாரும் இந்த அஹ், தேன் மிட்டாயை கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு இது எல்லாம் கொடுக்கணும் இந்த தேன் மிட்டாய். ஏன்னா அஹ், எப்படி உடலுக்கு போகிற தேன் மிட்டாய் கொடுக்கணும், அது மனதுக்கு போகக்கூடிய இந்த மிட்டாய் வந்து அவசியமாகப்படுகிறது. நான் படித்த வரை சொல்கிறேன். நான் இந்த புக்கை படிச்சுட்டு எங்கள் வீட்டில் என் பொண்ணு படித்து பையன் படிச்சு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, இது இந்த பொண்ணெல்லாம் எழுதுதான், இந்த பாப்பாலாம் எழுதான்னு அஞ்சாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கிறவங்க அவங்களுக்கான முயற்சி. எங்கே ஒரு பக்கம் போடுற விதை வந்து முளைக்கணும்னா மண் ம மண் நல்லா இருந்தாலும் விதை போடணும் இல்லையா? சரியான விதை போட்டால் தானே முளைக்கும். அப்படிப்பட்ட இந்த விதையாக இந்த தேன் மிட்டாய் வந்து இருக்கிறது. இதை அனைவரும் வாங்கி செல்லணும். இங்கே புத்தகத்தில் வச்சுருக்காங்க. முதலே சொன்னார், இதனோட செலவு வந்து இந்த புத்தகத்துக்கு எழுபது ரூபா வருது, ஆனாலும் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனைக்காக வைக்கிறோம்னு சொல்லி இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க இன்றைக்கி. ஸோ ஐம்பது ரூபா தான் புத்தகம் விற்பனையில் இருக்குது. அனைவரும் இதை வந்து வாங்கிட்டு போகணும்னு நான் கேட்குறேன், கேட்டுக்கிறேன். இதில் என்னென்னா கதைகள் வந்து ஒரு ஏழு சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. காகமும் குயிலும், பூக்குளத்தின் மீன்கள், பெரியாயி பாட்டி, விதை சேகரத்தி பறவைகள், வகுப்பறை வகுப்பறைக்குள் வந்த ஹீரோ, முதலீட்டு நிறுவனம் மோசனம், அப்புறம் மலையின் தந்திரம் இப்படின்னு அந்த கதைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரியான இப்போ இப்போ பேசியிருந்தோம் இல்லையா, பேசின ஒரு கவிதையோ கதையோ வந்து இந்த மாதிரி இல்லாமல் குழந்தைகளோட வாழ்க்கை வட்டத்துக்குள்ளேயே கூட்டிகிட்டு போகும் இல்லைங்களா. அவங்ககிட்ட பேசும்போது தான் நம்ம ம மனுஷங்களை என்ன பண்ணுறோம், பெரிய மனிதர்கள் ஆனதுக்கப்புறம் குழந்தைகளோட பேசும்போது மட்டும்தான் நம்ம குழந்தையாக மாற முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மற்ற நண்பர்களோடு இருக்கலாம் ஒரு சில நேரங்களில், மீதி நேரங்களில் நம்மளோட பொறுப்பு நம்மளோட கடமைகளை ஆற்றத்தான் முன்னெடுத்து போகிறோமே தவிர குழந்தை மனதுக்காக போக முடியாது. அதில் வந்து இந்த கவிதையில் இந்த க கதைகளும் கவிதைகளும் சிறப்பாக இருக்குது. இதில் ஒரே ஒரு கதையை மட்டும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். எழுதின பெரியாயி பாட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு கதை. அந்த பாட்டி வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. பாட்டி பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருக்குது, எல்லா குழந்தைகளையும் சாயங்காலமானால் நீங்களாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த குழந்தைகளை உட்கார வச்சு ஒரு கதை சொல்கிறேன், நான் இன்றைக்கி வந்து ஒரு மர்ம கதை சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம், திகிலான ஒரு கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியா, என்ன கதை இன்றைக்கி சொல்கிறீங்கன்ட்டு எல்லாம் சுவாரஸ்யமாக உட்காருவாங்க. அப்போ சொல்லுவாங்க, அவங்க பெரிய ஒரு பெரிய காடு இருந்தது, அங்கே ஒரு பெரிய பங்களா இருந்தது, அந்த பங்களா முன்னாடி ஒரு கல் மண்டபம் இருக்குது, அப்புறம் அந்த கல் மண்டபத்துக்குள்ளே அப்படிங்கிறாங்க. நான் நான் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் புத்தகத்தை படிச்சிங்கன்னா நம்ம வந்து அதுக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போகிற மாதிரியே இருக்குது. நம்ம யோசித்து அந்த காட்டுக்குள்ளே போய் இந்த பங்களா போய் பார்த்து அதுக்கு முன்னாடி அந்த ஒரு கல் மண்டபம், அந்த கல் மண்டபத்துலேருந்து முன்னாடி மூணாவது தூண் வந்து ஒரு மயில் சிலை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. மயில் சிலை பெருசாக நாம் வந்து அழகாக இருக்குது, வண்ண வண்ண வண்ணங்கள்லாம் பூசப்பட்டதாக இருக்குது அந்த காலத்தில் செஞ்சு வச்ச சிலை. சரி, அந்த சிலையில் என்னென்னா அந்த மயிலோட இந்த தலைக்கு மேலே ஒரு மாணிக்க கல் வந்து அதில் பதிச்சு வச்சுருக்கிறாங்க. அந்த மாணிக்க கல் என்ன ஆகும்னா, ஒவ்வொரு மாதம் வந்து பௌர்ணமி வருது இல்லையா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து அந்த மாணிக்க கல் மேலே ஒளிபட்டு அந்த மயில் வந்து பறக்க ஆரம்பிக்கும் அப்படிம்பாங்க. அப்படியா, அது பறக்குமா அப்படின்னு குழந்தைகளுக்கு ஆச்சரியம் தானே, என்ன சொன்னாலும் அப்படி தான் கேட்பாங்க. அது பறக்குமாமா, அது பறக்கும். அப்படி பறக்கிற நேரத்தில் நம்ம முன்னால் நின்று அதுக்கிட்ட என்ன கேட்குறோமோ அந்த வரம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே பாட்டி நம்ம போய் கேட்டால் வரம் கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி வரம் கேட்கல நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ வந்து பாட்டி சொல்லும், எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு பையன் வருது, இதுக்கு முன்னால் ஒருத்த பையன் இப்படி போய் பார்த்து வரம் வாங்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கல சொல்லுவாங்க. என்ன வரம் வாங்கினான் அந்த பையன் அப்படின்னா, அவன் அவங்க ஊரில் வந்து பஞ்சம் பசியும் பட்டினியுமாக ஓடிட்டு இருக்கிற காலத்தில் இதை நம்பி இந்த காட்டுக்குள்ளே போய் பங்களாவில் இருந்து அந்த பௌர்ணமி வரைக்கும் காத்திருந்து அந்த பௌர்ணமி அப்போ அந்த மயில் உருவம் பெற்று பறக்குது. பறக்கும்போது எங்கள் ஊரில் இந்த மாதிரி பசியும் பஞ்சம் தீர்றதுக்கான வந்து மழை வரணும், மழை வந்து விவசாயம் பெருகணும், மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த கேட்பான். அந்த வரம் கேட்பான், அந்த வரம் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவான். வரம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் இரண்டாவது வரம் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லி நீ என்ன வேணுமோ கேட்டுக்கணும். இரண்டாவது வரம் என்ன கேட்டான், இரண்டாவது வரம் வந்து இந்த மக்கள் எல்லாம் தீமை இல்லாமல் நன்மையே யோசித்து உழைத்து முன்னேறணுங்கிற வரமும் கொடுன்னு சொல்லி ஒரு சிறுவன் கேட்டதாக அந்த பாட்டி சொல்லுவாங்க. ஸோ இப்படி வந்து கதை சொல்லக்கூடிய ஒரு ஆர்வத்தையும் தூண்டுது எந்த விதத்தில் போன மக்களுக்கு. அப்புறம் அதே நேரத்தில் ஒரு கருத்தையும் மனசில் வந்து பதிய வைக்கிற மாதிரியான சின்ன சின்ன குழந்தைகளுக்கு சேருவதற்கான அந்த கதையை இந்த தேன் மிட்டாய் இதழ் வந்து கொடுக்குது. நான் ஒரு கதை தான், இந்த மாதிரி இன்னும் ஆறு கதைகள் இருக்குது. நிறைய கவிதைகள், சின்ன சின்ன கவிதைகள் வந்து இதில் எழுதியிருக்காங்க. சிறப்பாக இருக்குது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்கன்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். இதெல்லாமல் ஓவியம் வரைஞ்சிருக்கிறாங்க குழந்தைகளை ஊக்கப்படுத்துவதற்காக. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஓவியர்கள் வந்து இதில் வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. பாரதியார் ஓவியத்திலிருந்து, சரஸ்வதி ஓவியத்திலிருந்து இந்த புத்தகத்தில் வர அத்தனை விதமான ஓவியங்களும் வந்து வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அவங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் வந்து அந்த ஓவியர்களை பாராட்டுகிறேன். என்னோடய பாராட்டுகள் அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரணும்னு கேட்டுக்கிறேன். ஓவியர் வந்து ஸ்ரீ தன்யா, தமிழமுதன், ஹர்ஷ் ஹர்ஷிதா, பரணிதரன், தக்ஷனா அண்ட் தன்வந்த், ஹசானா இஜஜ், வினு ராகவி, சஸ்திகா, தேவதர்ஷன், ஹரிப்ரியா, கனிஷ்கா, நிகிதா ஆகிய பதிமூணு ஓவியர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன். என்னோடய பாராட்டுகளை கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு சேர்த்தேன். இங்கே வரல, அவங்க இந்த புத்தகம் வெளியிட்ட அன்றைக்கி அங்கே வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேடம் அணிந்து அந்த மேடையை சிறப்பிச்சு எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு போனாங்க. அப்புறம் அது இல்லாமல் இதனோட அட்டைப்படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அட்டைப்படம் எல்லாமே பார்த்தது எப்படி தேன் மிட்டாய் பார்த்து இனிக்குதோ அதுபோல் இந்த அட்டைப்படமும் ரொம்ப கல கலர்ஃபுல்லாக இருக்குது, சுவாரஸ்யமாக பார்த்து விரும்புறத்தக்கதாக இருக்குது. குழந்தைகளுக்கு பார்த்ததே இந்த வண்ண வண்ணங்கள் தானே பிடிக்குது. ஸோ இப்பேற்பட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் எல்லோரும் அவசியம் வாங்கி கொண்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நம்மளும் இதில் பங்கு விடணும். நமக்கான குழந்தைகளுக்கான சிந்தனையை நம்ம தூ என்ன சொல்கிறது, அவங்கள தூண்டும் விதமாக நம்மளும் அந்த கருத்துக்கள் சொல்லணும். குழந்தை வளர்ப்பில் பொதுவாக என்ன என்ன பேசணும்னா, நான் படித்த வரைக்கும் சைக்காலஜி டாக்டர் சொன்னது, இந்த டீனேஜ் பருவத்தில் குழந்தைகள் நம்ம கூடவே இருக்கணும். அவங்க வந்து ஒரு கண்ணாடி பாத்திரம் போல், ரொம்ப அமுத்துனா உடஞ்சிருவாங்க, விட்டுட்டா கீழே விழுந்து உடஞ்சிரும். ஆக மொத்தம் என்ன வேணாலும் உடஞ்சிரும். அப்போ அந்த டைம் நம்ம வந்து ரொம்ப கைடு பண்ணி கொண்டு போகணும். அது என்ன டீனேஜ் அப்படின்னா பதிமூணு வயதுலேருந்து பத்தொம்போது வரைக்குமான அந்த டீன் டீன் முடிகிற அந்த ஏஜ் தான், அதுதான் டீனேஜ். அந்த வயசில் குழந்தைங்க கூட நம்ம அது என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு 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 கைடாக தான் இருக்கணும். எதையும் மிரட்டக்கூடாது, சுதந்திரம் கொடுக்கணும், மு முழு உரிமை கொடுக்கணும். ஆனால் இப்போ எதாக இருந்தாலும் எங்கிட்ட சொல்லு, நான் உன் ஃப்ரெண்டு, நான் சரி பண்ணிக்குவேன், நான் பண்ணிக்குவேன்னு ஒரு ஒரு கேரண்டி கொடுத்து கொண்டு வந்தால் அந்த அந்த வயசில் அவங்களுக்கு ஏற்படுகிற அனுபவமோ அறிவோ இல்லை தேடலோ அல்லது ஒரு ஒரு மாதிரியான ஒரு ம மைண்ட் செட்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அவங்களோட லைஃப் லாங் ஃபுல்லாக போகும். அதுக்கப்புறம் மாறவே முடியாது. அந்த வயசில் ஒரு ஒரு வந்து ஒரு குழந்தை இறுக்கமான மனதோட இந்த உலகமே இப்படி தான் மோசம், எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க, நம்ம தான் வந்து நல்லவங்களா இருக்கணும்னு நினச்சிருச்சுன்னா இருபதாவது வயசுலேருந்து அதுக்கப்புறம் யார் போய் சொன்னாலும் நம்பவே மாட்டான். யார் நிறைய பேர் அந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் ஏன் நம்பலை அப்படின்னா அந்த வயசில் அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களும் அறிவுரைகளும் அதை அதை வச்சு தான் அவங்க உருவாகுறாங்க.
அதே வயசில் ஒருத்தன் ஃப்ளெக்சிபிளாக இருந்து எல்லாருமே நல்லவங்க, யார் பார்த்தாலும் நம்ம கூட நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா பேசுகிறாங்கன்ட்டு மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க கடைசி வரைக்குமே எல்லாத்து கூடமும் ரொம்ப இனிமையாக பழகுறார்களும் படிக்கிறவர்களும் கற்றுக் கொடுக்குறவங்களுமே இருக்கிறாங்க, மனிதர்கள் மாறுறாங்க. ஸோ அந்த வயசுக்கான ஒரு வாய்ப்பையும் அந்த வயசு வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தையும் இந்த பிச்சனாம்பாளையம் கல்வி அறிவு கல்வி விழிப்புணர்வு மையம் முன்னெடுத்து செல்கிற இந்த தேன் மிட்டாய் இதில் வந்து நம்ம எல்லாரும் வரவேற்று வாழ்த்துகிறோம். இந்த புக்கை எல்லாரும் அன அவசியம் வாங்கிக்கொண்டு நீங்கள் எல்லாரும் குழந்தைகளுக்கு கொடுங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.